Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பாசம் என்னும் பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதுதானே வாழ்வு பூந்தோட்டம்.
பாசமென்னும் ஊர் வழி வந்த பாசமர கூட்டம் ஆளும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் ஊர் வழி வந்த பாசமர கூட்டம் ஆளும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் பாட வேண்டும் காவிய சிந்து.
ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளுமா நானா மறவே உன்னை நானா மறவே.
நாளுமா வீடு என்னும்
கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே,
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தந்தை தந்தை.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்க தானே எந்தனி தந்தை, நீங்க தானே எந்தனி தந்தை. தாங்கிடும் இதயம் எழுதுமா நான் மறவே உன்னை நானா மறவே, நான் மறவே உன்னை நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்விய வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தமிழ்த்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாடக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துறோம்.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா.
இளவச்சம்மா வணமா வணமா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க. நல்லா இருக்கனே, சௌக்கியமா இருக்கே.
சைமாகிறியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுமா. எங்க தான் போய் வந்தா?
வெளிநாடு.
வெளிநாட்டா?
ஆமா.
வெய் வெய் வெய். எங்கம்மா ஏடிஎம்ல வைக்கிறியா?
ஏய் சி சரியில.
ஐயோ, உங்களுக்கு ஏடிஎம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுமா.
என்னத்துக்கு?
அங்க பாக்குறது
ஆனா கொள்ளாடிக்கிற கம்நாட்டி இந்த ஏடிஎம்ல கை வச்சுன்னா நல்லா இருப்பான்.
ஆ வெப்பா வெப்பா கையை வெட்டிடும்டா கத்தியாலேயே.
ஐயோ, அந்த திருடன் நான் ஆயிருக்கூடாதா?
ஆ என்ன உனக்கு ஒரு ஆசை?
நேரம் ஏடிஎம்ல கை விட்டு
எதை இஸ்துக்குவ?
நோட்டு
கை விட்டு எதை இஸ்துக்குவ?
நோட்டு
நோ நீ சொல்றதே நோட்டா வேற.
எது வந்தா அது எல்லாம் வருது. வர மாதிரி தான் எதனா வரட்டுமே.
வயசு பாடுற வருதா நானு
யாரு எத்தனை நான் மோசமான யா என்னத்துக்கா எனக்கு வேணுமா?
ஏறா பார்க்கலாம்.
வேணா போ. நம்மக்கிட்ட கடை நிறைய தேங்க முடியும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் எதுல டைட் பண்ண? டேய் டேய் டேய், யாரு? நான் எப்படி அப்படி டூப்ளிகேட் என்னங்க?
எப்பா அது இலவச மாதிரியே தெரியல,
தேங்காய் முந்தி எப்படி சொன்ன நீ?
ஏதோ லோக்கல் இலவச போல இருக்குது.
டேய் எதை ஏறா தேங்காய் முந்தி ஏறா பார்க்கலாம். என்ன
தம்முன்னு போ, என் கை ஒரு நேரம் போல இருக்காது, பட்டுன்னு ஏற்றுருவோம். நான் இலவசம் சும்மா சொன்னேன், இலவசம்.
ஏறான்னு தான் சொல்றேன். எடுத்து 4 பேர் எதில் காட்டு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
யா உனக்கு கவலை கிடையாது, எனக்கு பிரச்சனை வருமா?
ஏன்
அப்புறம் எஜமான் கேட்பார், ஏன்டா என்ன கேட்காதுன்னு. இது போல பிரச்சனை.
மடியில கனதை தானே எனக்கு பழம், எனக்கு எதுவுமே கிடையாது. நார்மலா
நீ மடியே இல்லை அங்கே அங்கே கணக்கு. ஐயோ அம்மா இன்னும் முழுவாதுக்கிறா
என்னடா? ஆ என்ன? ஏய் சரி முடிச்சுடா. எனக்கு என்ன கல்யாணமா ஆகலடா எனக்கு.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கணும்.
அட பாவி,
ஆடா பாயல காலம் மாறி போச்சு. 2024. ஆமா, அவன் நல்ல பட்டா பண்றதுமே சேடு ஓட்டி காட்டாரு சேரும்பா.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்கணும் போனா யாருன்னா முன்ன போகட்டும் பின்னால காரி துப்புவாங்கடா.
ஆ பின்னாடி தும்மாட்டான், முன்னாடியே துப்புவான்.
ஏன் என்ன என்னடா சொல்ற?
இது போல வாங்கிக்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படி சொல்றது? அப்போ பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்காய புசு ஒன்று கூட்டு போய்க்குது.
சீ வாய மூடு.
நான் தான் புசும் பார்ப்பேன்.
ஏய் யாருன்னா லேடிஸ் கோயில் பிறகு ஜென்ஸ் போவாங்களா?
ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாதிரி.
ஐயோ என்னடா ஆடு மாடு இசுக்கு போற மாதிரி இசுத்து போறேன்னு சொல்லு.
அப்பதான் வழி தெரியாது, அப்பதான் வழி தெரியாது தெரியுமா? ஆமா, உனக்கு வாங்கி பண்ணாங்க போவா.
ஏய் நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கத்தி வச்சுன்னு பணம் காசு ஒரு மாதிரி கோ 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 அனுப்புடா, கோ கோ அனுப்புடா, கோ கோ.
எதுக்கு?
ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க பார்க்கல, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய் வாய முற போதும். அதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காத்து.
வண்டி வெளியே வந்தாலும் அவன் ரெடியாகிறான், கத்தி வச்சுக்கிட்டு.
எதுக்கு?
அது பிறக்கமா பிறக்காதா கொஞ்ச நேரம் பார்ப்போமா கிடையாது.
என்னடா இந்த
வந்தவொடனே நம்ம வேலை முட்டுறா ஓட்டுறான்.
எல்லாம் ஓடுறவங்க கத்தி வச்சு நின்னுங்கிறாங்களா? அது மாதிரி நின்னுங்கிறாங்க.
ஆமா ஆமா, சரி பரவாயில்ல விடு, அதான் இருக்கட்டான்.
ஆ ஆ ஆ ஆ படிச்சுனே, நல்லா படிச்சிருக்கேன்.
வெளிநாட்டு போனியா? பட்டு வெள்ளம் படிச்சா? நல்லா படிச்சா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரை நல்லா படிச்சிருக்கிறேன்ப்பா.
சரி சரி சரி.
ஆ ஆ
அதுக்கு இல்லை, நான் உள்ளூர்ல படிச்சுக்கிறேன், கார்பரேஷன் ஸ்கூலு.
ஏன் என்ன படிச்சிருக்கிற நீ?
நானா மூணாவது.
ஆ
என்ன?
மூணாவது.
ஆமாம்
அது என்னமோ பெரிய படிப்பு மூணாவதுன்ற.
மோ, கார்பரேஷன் ஸ்கூல் ஒன்றாவது படிச்சா பெரிய ஆள் தெரியுமா?
ஆ சரிடா.
தெரியுமா உனக்கு? உங்கள் அப்பா எத்தனாவது படிச்சா தெரியுமா?
எவ்வளோ?
அரை கிளாஸ் தான் படிச்சாரு.
அரை கிளாஸா?
ஆமாம், ஒன்றாவதுல பாதி ஃபைலு.
அப்படின்னா
ஆமாம் ஆமாம்.
அது அரை கிளாஸ்.
பின்ன நான் 3 கிளாஸை பார்த்துக்கிறேன் சரிம்மா. இன்னும் அப்படியே நின்றுங்கிற மாதிரி எப்படி
இந்த கிளாஸை பார்த்துருப்படா. டேய் 3 கிளாஸா
ஆ ஏன்டா உனக்கு பழக்கம் பழகுற அப்படியே ஸ்டெடியா நிக்கிறே.
3 கிளாஸ் நின்றுங்கிற மாதிரி. இன்னமா அண்ணாடியுமா அண்ணாடியும் 3 கிளாஸ்.
ஆ ஆ
ஆமாம் சரி ஈட்டம். வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
ஒரு கேள்வி பதில் எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
என்ன கேள்வி? ஆ
ஆ கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, ஆனால் நடக்க மாட்டான்.
டேய் கேள்வி தானே இப்போ கேட்ட நீ.
ஆமாம்
நீ கேள்வி கேட்டே இல்லையா? யாரா கூட பேசுனேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. விளக்கமா பொறுமையா நின்று.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, ஆனால் நடக்க மாட்டான்.
ஆ முதுகு இருக்கும், தலை இருக்காது.
நம்ம தான் அவனை தூக்கி போகணும்.
ஆ
அவன் யாரு? Tell me come on. Corporation school 3வது வெளிநாட்டு படிப்பு.
என்ன எனக்கு தெரியலடா இதுக்கு பதில் என்னன்னு.
தெரியா கம்நாடி போச்சா?
ஏய் யாரா கம்யூனிட்டி போதது?
இவ்வளோ பேசியா இவ்வளோ பேசிச்சு பண்ணாரா
தொலைச்சிருவேன்.
சாணி யாரா
என்ன பேசிட்டு பின்ன நாங்க அப்ப
டேய் அது கம்நாட்டின்றா
எங்க அப்பா நான் கம்யூனிட்டியாடா?
ஒரு பேச்சுக்கு வரதுங்க. அது உன்னை நான் சொன்னு நான் கம்நாட்டினா
தொலைச்சிருவேன் சாமி.
ஆ சொல்லவோ மாட்டடா நீ.
யார் ஏ இந்த பார், அவர் பின்னாடி ஒன்னா சொல்லுவோம், முன்னாடி சொல்ல மாட்டேன் நான் எப்பவுமே.
ஓ பின்னாடி சொல்றது நல்லது, முன்ன சொல்றது தவறு.
ஆ அவருக்கு தெரியாது சொல்றது நல்லதுமா, தெரிஞ்சு சொல்லத்தான் தப்பு.
நேரா கூட டேய் தப்பா இருந்தா கூட நேரா கூட கேட்டுரு.
நேராக காட்ட தான் கோவம் வரும் அவருக்கு. கம்முனு எனக்கு தெரியாதா?
சரிங்க.
ஆ இப்போ கூட நான் அவர் பின்னாடி தான் சொன்னேன், அவருக்கு தான் ஏதோ தப்பு வந்து.
டேய் அவருக்கு முன்ன தானே நின்னுங்கிற நீ.
ஆமாம் நான் இப்படி தான் சொன்னேன், அவர் முன்னே பார்த்து சொன்னான், அவர் வந்துட்டாரு தெரியாதா?
சாமி என்ன நீ பைத்தியக்காசி ஆக்கிறாத.
நான் சாமியில் எஜமான் கூப்பிடு.
எஜமானா?
ஆமாம் என் பேர் மாத்தியாச்சுமா.
அப்ப இவர் யாரு?
ஆமாம் ஆமாம் அந்த பேர் நல்லா இல்லை கோவிந்தசாமி.
பேர் எஜமானா? என்ன ஏண்டா லூசா நீ?
இனிமே என் பேர் எஜமான் மென்டலு.
நம்ம அப்பா அம்மா என்ன பேரு ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு பேர்
அவன் வச்சுட்டு போவான் ஜாதகத்தை பார்த்தா எனக்கு தேவையில்ல. கோவிந்தசாமி கோவிந்தசாமின்றாங்க.
உன் இஷ்டமாடா அது.
ஆமாம் ஏசுதான் இனிமே என் பேர் எஜமான்.
சரி எஜமான மாத்திட்டேன். இதுக்கு முன்னே ரேஷன் கார்டில், ஆதார் கார்டில், சர்டிஃபிகேட்ல எல்லாத்துலயுமே கோவிந்தசாமி கோவிந்தசாமி கோவிந்த அதெல்லாம் எப்படி மாத்துவ?
ஆ கோவிந்தசாமி பேரை அதில் ஏற்றுட்டேன். ஆ நீ ஏன்டி அதெல்லாம் கலரா? ஐயோ சாரி சார்.
ஏய் என்ன வாய் போட்டுடுற, கொஞ்சம் விட்டா ரொம்ப தான் இதுவா இருக்கிற நீ.
சரி சரி ஒரு ஒன்று ஆனாமா.